ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே ட்ரேடில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க அப்படின்னு. ஸோ இது சம்மந்தமாக ஆர்ஆர்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆர்ஆர்கிட்டருந்து நேற்று என்ன ரிப்ளை வந்திருக்கு அப்படின்னா, ஓகே நாங்கள் சஞ்சு சாம்சன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், பட் நீங்கள் வந்து ஒன்று ருத்ராஜ் தாங்க, இல்லை ரவீந்திர ஜடேஜா தாங்க, இல்லைன்னா சிவம் டூபே, இந்த மூணு பேரில் யாரையாவது ஒரு பிளேயரை எங்களுக்கு தாங்க, நாங்கள் உங்களுக்கு சஞ்சு சாம்சன் தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கோரிக்கையை, இந்த ரெக்வெஸ்ட்டை சிஎஸ்கே அணி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிராகரிப்பு, தமிழில் சொல்லணும்னா நிராகரிப்பு பண்ணிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ரவீந்திர ஜடேஜா ஆகட்டும் எத்தனை வருஷமாக சிஎஸ்கே கூட ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னு. ருத்ராஜ் தான் அவங்க கேப்டனாக வச்சுருக்காங்க. சிவம் டூபே சிக்ஸர் டூபே அப்படின்னு அறியப்படுறவர். அந்த மூணு பேரும் எப்படி கொடுப்பாங்க? ஸோ அந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் கொடுத்தா தான் சஞ்சு சாம்சன் தருவீங்க அப்படின்னா அந்த டீலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இது மூலியமாக நமக்கு ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. Ninety nine points point nine percentage வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஏதாவது ஒன்று நடந்தால் உண்டு. ஸோ சிஎஸ்கேக்கு சஞ்சு சாம்சன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம இது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, ஆர்ஆர் என்ன தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்ஆரை பொறுத்தவரை சும்மா ஒரு பிளேயராக தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இந்தியன் ஸ்பின்னர் தேவைப்படுது. ஸோ அதுக்காக மற்ற மற்ற ஃப்ரான்ச்சைஸு ஃப்ரான்ச்சைஸ் கூட கண்டிப்பாக பேசுவாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஆகட்டும், இன்னொரு தரப்பு டிசி ஆகட்டும், கேகேஆர் ஆகட்டும், அவங்க கூடலாம் பேசுவாங்க. ஸோ இது எப்படி தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இப்போதைக்கு நமக்கு உள்ள நியூஸு சிஎஸ்கேல சஞ்சு சாம்சன் கிடையாது, அவ்வளோதான். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில்.